புளிய மரத்தில் கிடைக்கக்கூடிய புல்லுருவியை மிருகசீரிச நட்சத்திரம் வர நாளில். ஸோ இது வந்து வசீகரம் வந்து நம்முடைய ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா வலது கையில் கட்டிக்கணும். துர்சக்திகள் நம்மளை விட்டு வெளியில் விலகி போகணும் அப்படின்னா. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். அதாவது நான் போகிற காரியங்களெல்லாம் எனக்கு வெற்றி ஆகணும், எதை பற்றி நான் வந்து ஃபீல் பண்ணவே கூடாது, நான் போனனாவே அது சக்ஸஸ் அப்படிங்கிற வார்த்தை தான் என் காதில் விழணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை எல்லாம் சொல்லித்தர முடியுமான்னு கேட்டீங்க. இந்த ராஜவசியத்தை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, பண்ணி பயன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்கெல்லாம் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ மிருகசீரிசம் நட்சத்திரம் வர நாளில், மிருகசீரிசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் புளிய மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி, அதாவது ஒவ்வொரு மரங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான மரங்களில் அந்த புளிய மரத்துக்கு சம்பந்தம் இல்லாத, ஒரு அரச மரம் இருக்குன்னா அரச மரத்துக்கு சம்பந்தம் இல்லாமல், ஒரு வேப்ப மரம் இருக்குன்னா வேப்ப மரத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் வேற ஒரு செடி வகைகள் வந்து அதில் முளைச்சிருக்கும். அதுக்கு பேர் தான் புல்லுருவின்னு சொல்லுவாங்க, ஒட்டுன்னு சொல்லுவாங்க. ஒட்டுன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற வடிவமைப்புல இருக்கும். புல்லுருவின்னு சொல்லக்கூடியது எல்லாமே ஒரே வடி, அதாவது அரச மர புல்லுருவியும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆலமர புல்லுருவியும் ஒரே மாதிரி தான் இருக்கும், புளிய மர புல்லுருவியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது எல்லா புல்லுருவிகளும் எந்த மரமாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஒட்டுன்னு சொல்லக்கூடியது வேப்ப மரத்தில் இருக்கிற ஒட்டு வேற மாதிரி இருக்கும், புளிய மரத்தில் இருக்கிற ஒட்டு வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதங்கள்ல இருக்கும். ஸோ இந்த புல்லுருவி வந்து புளிய மரத்தில் கிடைக்கக்கூடிய புல்லுருவியை மிருகசீரிச நட்சத்திரம் வர நாளில் பூஜை பண்ணி, நம்ம நான் ஏற்கனவே சாப நிவர்த்திக்கெல்லாம் ஏற்கனவே மந்திரம் சொல்லியிருக்கேன், பல இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். சாப நிவர்த்தி பண்ணுறதுக்கான மந்திரங்கள் சொல்லியிருப்பேன், காப்பு கட்டுறதுனா என்னங்கெல்லாம் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த புல்லுருவியை எடுத்துட்டு இதே போல் வெள்ளித்தாயத்தில் அடைச்சி வலது கையில் கட்டணும். ஏற்கனவே ராஜவசியம் சொன்னது கழுத்தில் கட்டணும்னு சொல்லியிருப்பேன், கழுத்தில் கட்டிக்கணும் ராஜவசியத்தை பொறுத்தவரையிலும். ஸோ இது வந்து வசீகரம் வந்து நம்முடைய ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா வலது கையில் கட்டிக்கணும். துர்சக்திகள் நம்மளை விட்டு வெளியில் விலகி போகணும் அப்படின்னா இடுப்பில் கட்டிக்கணும். ஒவ்வொரு தாயத்தும் நீங்கள் எங்கே அணியிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யும். பெரும்பாலானவங்க வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக இருக்குது, நீங்கள் கழுத்தில் கட்டினா ஒரு மாதிரி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் இடுப்பில் கட்டினீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது. அதாவது குளுக்கோஸை வந்து இந்த இது வழியாக தான் நம்ம வந்து ஏற்றணும், அதுதான் முறை. டபக்குன்னு வாயில திறந்து ஊற்றிக்கிட்டீங்கன்னா அது வேற மாதிரி வேலை செஞ்சிடும் இல்லையா? அதுபோல் ஒவ்வொரு பொருள்களையும் எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம சரியாக பயன்படுத்தணுமோ ஆட்டோமேட்டிக் அதற்கு உண்டான ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரி, அதனால் மிருகசீரிசம் வரக்கூடிய நட்சத்திர நாட்களில் புளிய மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை எடுத்து நீங்கள் கட்டினீங்கன்னா எந்த காரியத்துக்கு போனாலும் ஜெயம் உண்டாகும். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.